நம்முடைய மனம் என்ற ஒன்று என்னன்னு கேள்வி கேட்டோம்னா, நிறைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா? அந்த எண்ணங்கள் சேர்ந்ததெல்லாம் மனம். விஞ்ஞானம் என்ன சொல்லுது தெரியுங்களா? ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வருதா. ஆனா இன்னொரு அழகு அதுல என்ன தெரியுமா? அதுல 90% திருப்பி திருப்பி வரக்கூடிய தாட்ஸ் தானா. வேற எண்ணங்களே வரது இல்லையா? ஒரே எண்ணங்களுக்குள்ளார சுத்திக்கிட்டே இருக்கிறது தானா ஒரு சாதாரண மனிதனுடைய வழக்கம். இதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத கேள்வி கேட்டு பார்த்தோம்னா, நம்மளுடைய முன்ன இருக்கக்கூடிய அனுபவங்கள். அப்ப அனுபவங்கள்லாம் என்னெல்லாம் போடுறோமோ அதுதான் திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கும். இன்னையிலேருந்து என்ன செய்யணும்? நல்ல அனுபவங்களா போட்டாலே அதுவே தானே திரும்பி திரும்பி வரும். வாழ்க்கையும் அதே மாதிரி இனிமையா இருக்கும். வாழ்க வளமுடன்.